ப்ராப்பரா ஏதாவது ஒரு முத்திரை சொல்ல முடியுமா சார்? நம்மளோட பாடிய வந்து நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கணும், டயட்லாம் இருக்கணும், அந்த மாதிரி விஷயம்.
சமண முத்திரை, சமண முத்திரைங்க இது. நீங்கள் அப்புறம் கூட ஜூம் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த முத்திரை வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐம்பூதங்களும் கட்டுப்படுத்துகிற முத்திரை இது.
சித்தர்களுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
அப்புறம் வேண்டணும், ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும். அவருக்கு அதுதான் பிடிக்கும். லஞ்சம் கொடுத்துலாம் எதுவுமே பண்ணிட முடியாது. இன்றைக்கி வந்து கோயிலில் கூட போய் நிற்கிறோம், ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து முன்னாடி கூட போய் நிற்கிறோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் கோயிலில் சாமி இருக்கா இல்லையான்னுலாம் அவங்க கேட்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, அதெல்லாம் சாமி இருக்கா இல்லையான்னு. உயிரை எப்படி உங்கள் உடம்புலேருந்து உயிரை க கண்டுபிடிச்சி தனியாக பிரித்து நிறுத்த முடியுமா நீங்கள்? இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களோ இல்லை சிகரெட் பிடிக்கிறவங்க பக்கத்தில் நம்ம நின்னாலோ அந்த நுரையீரல் பாதிக்கும். ஸோ அதுக்கு வந்து கபால சுத்தின்னு ஒரு யோகா இருக்குது. அதை பண்ணிவிட்டு டெய்லி யோகாசனம் பண்ணிங்கன்னா அது வந்து நம்ம உடம்பு நல்லா நார்மலாக இருக்கும்.
ஸோ இந்த கேன்சர்லாம் வந்து மெடிடேஷனாலேயோ இல்லை இந்த சித்தர் மருத்துவர் மூலமா வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
செத்தவன் பிழைக்க வச்சுருக்காங்க, கேன்சரை பிழைக்க வைக்க முடியாதா என்ன? இப்போ நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, கேன்சர் வந்தவங்களாவது சாதாரண ஒரு இதுலேயே சரி பண்ணாங்க, பூண்டில் சரி பண்ணலாங்க.
ஏன்னா இப்போ எல்லாருமே சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே ஜங்க் ஃபுட்டு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அதுதான் சாப்பிட்றாங்க. வீட்டு உணவுகளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்கு.
இல்லை, கிச்சனே மறந்துட்டாங்க. வீட்டில் கிச்சனே இல்லையா, ரெண்டோ மூணு பெட்ரூம் இருக்குது, அவ்வளோதான். கிச்சனில் ஹால் கூட கிடையாது.
ஸோ நீங்கள் வந்து செவன்ட்டி ப்ளஸ்ஸாக இருந்தும் இவ்வளோ யங்காக இருக்கீங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும்? இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் பசங்களுக்குலாம் சின்ன ஒரு முட்டு வலி, சின்ன ஒரு கால் வலி வந்தாலே ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. ஸோ இந்த ஏஜ்லையுமே எப்படி நீங்கள் இவ்வளோ யங்காக இருக்கீங்க?
அதான் ஒழுக்கமாக இருக்கேன். என் உடம்பை நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கிறேன். I love you. என் உடம்பு என் உடம்பை நான் லவ் பண்ணுறேன். என் உடம்புல எந்த இடமும் வலிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன க வேணும் அப்படின்னு கேட்குறேன். நிறையா புக்ஸ் படிக்கிறேன், மருத்துவம் சார்ந்த புக்கு படிக்கிறேன், நிறைய புக்ஸுகள் படிக்கிறேன், யோகாசனத்தை புக்கு படித்து. ஏன்னா பெரிய யோகா நிபுணர் அவர் சொன்னார், என்ன நீ பண்ணுறது நான் பண்ண முடியலன்னு. அவர் நிபுணர், அதில் நான் சாதாரண ஆள். அவர் சொல்லிவிட்டு எனக்கு சால்வை போட்டு அனுப்பிச்சார். ஏன்னா உண்மையாக நான் நம்புகிறேன், உண்மையாக பண்ணுறதுனால எனக்கு எல்லாமே முடியுது. இன்னும் நான் வந்து இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இல்லை, இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடியே நான் சொன்னேன், மேடையில் சொன்னேன். அதெல்லாம் தினத்தந்திலாம் பெருசாகவே போட்டிருந்தாங்க. ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் நான் எப்போ சொன்னோம் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரி மாதிரி தான் இருக்கேன் நான். முகம் அதே மாதிரி அதே சுறுசுறுப்பு. என்னோடய வேகத்துக்கு இன்னும் கம்பு சுற்றுறக்கு ஆள் இல்லை. என் வயசில் இல்லை, இருபது வயசு பசங்களே என் கூட சுற்ற முடியல. ஸோ அந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னா நான் வந்து என் உடம்பை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணுறேன். தியானம் பண்ணிக்கிறேன். மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பேன், ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவேன், ஒரு மணி நேரம் யோகா பண்ணுவேன், அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வரைக்கும் நான் வந்து என் உடல் உடம்புக்காக மட்டும் இவ்வளோ நேரம் நான் செயல் செயல் செலவு பண்ணுவேன்.
நிறைய பேர்ட்ட நான் சொல்லுவேன், ஐயோ அவ்வளோ நேரம் எனக்கு நேரம் இல்லைம்பாங்க. ஆஸ்பத்திரியில் போய் நிற்கிறதுக்கு நேரம் இருக்கான்னு கேட்பேன். இல்லை சார் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அப்புறம் என்ன, நாற்பது முப்பதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் தான் நிற்கணும். எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வயசு பையனுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் அப்போ பாருங்கள், உடம்பு எவ்வளோ பெரிய முக்கியம் இல்லையா? ஒரு கண்ணு போச்சுன்னா கிடைக்குமா? ஒரு க ஒரு ஒரு பல்லு போச்சுன்னா கூட அந்த பல்லை திருப்பி கட்டினாலும் தெரிஞ்சு போகும் இல்லையா? அந்த மாதிரி தான் சூழ்நிலை. அதனால் நம்ம உடம்பை பாதுகாக்கணும்னா உடற்பயிற்சி, யோகாசனம், ஒழுக்கம், இந்த மூணும் நான் கடைப்பிடிக்கிறேன். இவ்வளோ நேரத்தில் சாப்பிட்றணும், இதுதான் சாப்பிட்ணும், கண்ட நேரத்தில் ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் தெளிவாக இருக்கேன். யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன நான் விட்டு கொடுக்கல. அதனால் நான் இப்படி இருக்கேன். இன்றைக்கி வருங்கால இளைஞர்கள் அதை கடைப்பிடிச்சாங்கன்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் அவங்க திரகாத்திரமாக இருக்கலாம்.
ப்ராப்பராக ஏதாவது ஒரு முத்திரை சொல்ல முடியுமா சார்? நம்மளோட பாடியை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும், டயட்லாம் இருக்கணும், அந்த மாதிரி விஷயம்.
சமண முத்திரை, சமண முத்திரைங்க இது. நீங்கள் அப்புறம் கூட ஜூம் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த முத்திரை வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐம்பூதங்களும் கட்டுப்படுத்துகிற முத்திரை இது. நம்ம உடம்புல ரத்தமாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், அத்தனையும் கட்டுப்படுத்தி சரி நிலைக்கு வைக்கிறது இந்த சமண முத்திரை. இந்த முத்திரை டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணாக்கா, ஆமாம், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும்.
இந்த மாதிரி பண்ண போதும்.
இந்த கட்டை விரல நுனியில் எல்லா நுனி விரலும் படணும். நீங்கள் ஆள்காட்டி விரல வேறு ஏதோ வெளியூரில் வச்சுருக்கீங்க பாருங்கள், ஆ இது மாதிரி வைக்கணும். ஓகே, இந்த இது நுனியில் இருக்கணும். இது பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து சமண, இது பேரே சமண முத்திரை. இது வந்து நம்ம உடம்பு சமண நிலையில் வச்சுக்கும், சமநிலையில் வச்சுக்கும், எந்த நோயும் வராமல் பாதுகாக்கும்.
ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு மாதிரி எமோஷ்னலாக அட்டாக் ஆகுறது, இல்லை பிரேக்கப்பில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து அந்த அவங்களுடைய மென்டாலிட்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்னா அதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா?
இது பண்ணாலே போதும்.
இது பண்ணாலே போதும்.
யோகாசனம் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும். முதல்ல நம்ம ஒன்று நினைக்கிறோங்க, யாருக்காகவும் நம்ம இல்லை, நமக்காக நம்ம இருக்கோம். பிரேக் ஆனால் என்ன, அதனால் என்ன உயிர் போயிடுமா? உயிர் போகிறது தான் கஷ்டப்படணும். அதனால் கவலைப்படக்கூடாது. எதுக்கு வேலை கிடைக்கலையா? ரெண்டு காலம் ரெண்டு கையும் இல்லாமல் வேலை செஞ்சு உலகத்தில் பொழைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதை நினச்சி பாருங்கள், அவங்களும் இருக்கணும். எழுபத்தஞ்சி வயசு பாட்டி ரோட்டில் இன்னும் விறகு சுமந்துட்டு இருக்காங்க கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா. அவங்களே உழைச்சிட்டு இருக்கும்போது இருபது வயசு நீங்கள் உழைக்க முடியாதா? முப்பது வயசில் நீங்கள் உழைக்க முடியாதா? நாற்பது வயசில் நீங்கள் உழைக்க முடியாதா? இதெல்லாம் நினச்சி உழைங்க, சந்தோஷம் தானாக வரும். எதுக்காகவும் நீங்கள் வந்து மனசஞ்சலம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. மனசஞ்சலம் அடைஞ்சிங்கன்னா தோற்றுருவீங்க வாழ்க்கையில். ஏன்னா இன்றைக்கி வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அறுபத்தி மூணு இதை கண்டுபிடிச்சிருக்காரு. நம்மளே மாதிரி தான் அவர் பத்து மாதத்தில் பிறந்து, நம்மளை மாதிரி தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வந்து அவர் கண்டுபிடிச்சார். ஏன் நம்ம கண்டுபிடிக்க முடியாதா? நம்ம உடம்பே நம்ம நல்லா பத்திரமா வச்சுக்கணும்ல, அதை பத்திரமா வச்சுக்கோங்க முதல்ல. நமக்கு அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உடம்பை பத்திரமா வச்சுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். எல்லா இளைஞர்களுக்கும் நம்ம உடம்பை பத்திரமா வச்சுக்கணும். நம்மளை நமக்கு ரொம்ப நல்லா பிடிச்சா நீங்கள் உங்கள் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கலாங்கிறது என்னோடய அசைக்க முடியாத ஒரு உத்தரவாதம்.
இப்போது சித்தர்களுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
அவரை வேண்டணும், ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும். அவருக்கு அதுதான் பிடிக்கும். லஞ்சம் கொடுத்துலாம் எதுவுமே பண்ணிட முடியாது. இன்றைக்கி வந்து கோயிலில் கூட போய் நிற்கிறோம், ஒரு ஆயிரரூவா கொடுத்து முன்னாடி கூட போய் நிற்கிறோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் கோயிலில் சாமி இருக்கா இல்லையான்னுலாம் அவங்க கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் சாமி இருக்கா இல்லையான்னு உயிரை எப்படி உங்கள் உடம்புலேருந்து உயிரை க கண்டுபிடிச்சி தனியாக பிரித்து நிறுத்த முடியுமா? நீங்கள் யாராலையும் முடிய முடியாது. ஆனால் சித்தர்கள் பண்ணாங்க, உயிரை வெளியே கொண்டு வந்து நிறுத்தி திருப்பி உள்ளே போனாங்க. டாக்டர்லாம் செக் பண்ணாங்க, ஹார்ட் நின்று போச்சு, இறந்து போயிட்டாருனாங்க. ஆனால் திருப்பி உள்ளே வந்து திருப்பி உயிர்ப்பிச்சார். அது சித்தர்களால் தான் முடியும். அதே மாதிரி நம்ம வந்து எல்லாமே வந்து கடவுள் இருக்கார். இந்த எல்லாமே அந்த கடவுள் நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே நம்ம நம்பிக்கையாக இருந்தால் தான் எல்லாமே நமக்கு வந்து சாத்தியமாகும். நம்மளை நம்ம முதல்ல நம்பணும். நம்மளால் முடியும் முடியும் முடியும்னு நம்பணும். முடியாது முடியாதுன்னு நினைக்கிறத விட முடியும் முடியும்னு நினைக்கணும். முடியாதுங்கிறதுக்கு முதல் ரெண்டு எழுத்து என்ன? முடி, அவ்வளோதான். அது முடிச்சிடணும். நம்ம நமக்கு எல்லாமே முடியும். நம்மளால் முடியாது என்னங்க இருக்குது? மரம் ஒரு ஒரு புளியங்கொட்டை போடுறோம், அது வந்து தரையை பிச்சுக்கிட்டு வந்து வளர்ந்து புளிய மரம் பெரிய மரமாகுது. நமக்கு அம்மா பார்த்துக்கிறாங்க, அப்பா பார்த்துக்கிறாங்க, சொந்த பந்தங்கள் பார்த்துக்கிறாங்க, வளர்த்து விட்றாங்க. நம்ம அந்த மாதிரி இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கு தான் முயற்சி பண்ணணும். நம்ம அட்லீஸ்ட் ஒரு பத்து முருங்கை மரம், பத்து தென்னை மரம், பத்து ஆலமரம், பத்து வேப்ப மரம் இதை வச்சுக்கணும்ல. இதெல்லாம் நமக்கு நல்லது தானே. உடம்புக்கு வந்து சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா? சுவாச பயிற்சிங்க வந்து ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து உடற்பயிற்சியை விட சுவாச பயிற்சி ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம நுரையீரலுக்கு வந்து அவ்வளோ பயிற்சி தேவைப்படுது. ஏன்னா லட்சக்கணக்கான நுரையீரல் இருக்குது, சும்மா சின்ன சின்ன சின்னதாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களோ இல்லை சிகரெட் பிடிக்கிறவங்க பக்கத்தில் நம்ம நின்னாலோ அந்த நுரையீரல் பாதிக்கும். ஸோ அதுக்கு வந்து கபால சுத்தின்னு ஒரு யோகா இருக்குது. அதை பண்ணிவிட்டு த்ரீ டெய்லி யோகாசனம் பண்ணிங்கன்னா அது வந்து நம்ம உடம்பை நல்லா நார்மலாக வச்சுக்கும்.
ஸோ இந்த கேன்சர்லாம் வந்து மெடிடேஷனாலேயோ இல்லை இந்த சித்தர் மருத்துவம் மூலமாக வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா?
செத்தவனே பிழைக்க வச்சுருக்காங்க, கேன்சரை பிழைக்க வைக்க முடியாதா என்ன? இப்போ நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்களே, கேன்சர் வந்தவங்களாவது சாதாரண ஒரு இதுலேயே சரி பண்ணாங்க. எங்கள் பூண்டில் சரி பண்ணலாம் தெரியுங்களா? பூண்டில் வந்து கேன்சரை சரி பண்ண முடியும்.
பூண்டுல.
ஆமாம், நீங்கள் வந்து பூண்டு அவ்வளோ பெரிய மகத்துவம். யார் சாப்பிட்றா? பூண்டு சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராது, கேன்சர் வராது. கேன்சரோட அந்த கிருமிகளை கொல்றதுல மிகப்பெரிய நாசினி.
ஆனால் எல்லாருமே இந்த மிச்சரில் பூண்டு இருக்கும், ஏன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக தான் அந்த பூண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சாம்பாரில் பூண்டு இருக்கும். பட் அதெல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு வெறும் அந்த இதை மட்டும் தானே சாப்பிட்றது.
ஆமாம், வெறுமா அவங்களுக்கு தேவையில்லாதான் சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை சாப்பிடணும். கருவேப்பிலை வந்து என்னது? கரு வேப்பிலை, கரு அந்த நம்ம உடம்பு சக்தி பண்ணுற கரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை உண்டாக்குற கரு வேப்பிலை தான் கரு கருவேப்பிலை. அது சாப்பிட்ணும். வேப்பிலை சாப்பிட்ணும். அந்த பூண்டு சாப்பிட்ணும், இஞ்சி சாப்பிட்ணும், மிளகு சாப்பிட்ணும், சோம்பு சாப்பிட்ணும். இது மாதிரி எல்லாமே வந்து ஏதோ ஒரு காலத்தில் நம்ம சித்தர்கள் மக்களுக்காக அருளிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்க. இதெல்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? வெள்ளைக்காரன் நம்மளை நம்மளை ஃபாலோ பண்ணுறான், நம்ம அவனை ஃபாலோ பண்ணுறோம். அவன் தண்ணி அடிக்கிறதை காமிச்சு கொடுத்துட்டான், நம்ம தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மன்னா நான் இல்லை, சில பேர். ஆனால் அவன் வந்து பூண்டு எப்படி மஞ்சள் எப்படின்னு அவன் ரைட்ஸ் வாங்கி வச்சுக்கிறான். பூண்டுக்கு ரைட், மஞ்சளுக்கு அவன் ரைட்ஸ் வாங்கிக்கிறான். பூண்டு வந்து நீங்கள் வந்து மூளை பிரச்சனைக்கு பூண்டை நல்லா நச்சு உறிஞ்சிங்கன்னா மூளை க்யூ க்யூர் ஆகிடும். பச்சை பூண்டை டெய்லி இரவு நீங்கள் வந்து சா
பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது க்யூர் ஆகிடும்.
ஆமாங்க, பூண்டுக்கு அவ்வளோ சக்திங்க. நல்லா நச்சு உரியணும் பூண்டை. உறிஞ்சி பார்க்க சொல்லுங்கள் எவ்வளோ பேருக்கு சரியாகுதுன்னு. சும்மா இப்போ இப்போ நான் ஒரு ஒரு இது வந்து சித்தர் ஓலைச்சுவடியில் படிச்சிருக்கேன், எத்தனை வருஷம் இளமையாக உயிரோட வாழ முடியும்ன்ட்டு. அதை கரெக்டாக ஆராய்ச்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பண்ணிக்கிட்டு இருந்தால் அதை வந்து ஒரு கட்டத்தில் இன்றைக்கி இல்லை ஒரு வருஷத்தில் வெளியிடுவோம். அதை அதை சாப்பிடும்போது மனிதனுக்கு அவ்வளோ சீக்கிரமாக சாவு வராது.
ஏன்னா இப்போ எல்லாருமே சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே ஜங்க் ஃபுட்டு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அதுதான் சாப்பிட்றாங்க. வீட்டு உணவுகளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்கு.
இல்லை, கிச்சனே மறந்துட்டாங்களே. வீட்டில் கிச்சனே இல்லையே, ரெண்டோ மூணு பெட்ரூம் இருக்குது, அவ்வளோதான். கிச்சனில் ஹால் கூட கிடையாது. ஏன்னா அவனுக்கு தேவையில்லை கிச்சன். சொல்லிவிட்டால் ஃபோன் பண்ணால் வந்து கொண்டு வந்துடுறான். அவன் என்ன கொண்டு வரான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அவன் கொண்டாதான் நம்ம சாப்பிடுவோம். அவன் கொண்டு வரதான் அவன் என்ன கொண்டாடுறான், பன்னிக்கறி கொண்டாடான், மாட்டுக்கறி கொண்டாடான், நாய்க்கறி கொண்டாடான், ஒன்றும் நமக்கு தெரியாது. நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணியிருப்போம். பார்க்குறீங்க, எவ்வளோ சேனலில் பார்க்குறோம், இவன் ஒன்று ஆர்டர் பண்ணிருப்போம், அதில் ஒன்று இருக்கும். பார்க்குறீங்களா? இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல கோழின்னு போட்டு கோழியில் அப்படியே பிளட் இருக்குது. அது பிரியாணி, கோழி பிரியாணியில் பிளட் இருக்குது கோழியில். எப்படி பிரியாணியில் அப்போ எவ்வளோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அது பெரிய கேஸாக போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து வீட்டில் ஆக்குறது தான் நல்லது. நம்ம அம்மா அப்பா சரியாக ஆக்க தெரியலனா கூட அந்த அவங்க கையில் கொடுக்குற தேவாமிர்தமான சாப்பாடு இருக்கலாம், அந்த தேவாமிர்தத்துக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. அது வீட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். நைட் பிரியாணியாக என்னமோ ஒரு சொல்கிறாங்க இப்போ ஒரு கலாச்சாரம்,
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே.
மூணு மணிக்கு சாப்பிடுவாங்களாம். அது நம்ம உடம்பு ஒத்துக்காது. நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் வந்து இந்த நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும், இந்த நேரத்தில் செரிக்கணும். அது இன்னும் கரெக்டாக இறைவன் நம்மளை வந்து பிறக்கும்போது படைச்சிருக்காரு. அது மாதிரி நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்ம உடம்பை கரெக்டாக பண்ணிக்க முடியும். எல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாது. இப்போ வந்து நம்ம வாட்சை பார்த்து டைம் சொல்கிறோம். அந்த காலத்தில் வாட்சு கிடையாது. அப்படி எட்டி பார்ப்பாங்க, பதினொன்று முப் பதினொன்று நாற்பது அப்படிம்பாங்க, பதினொன்று நாற்பதுமாங்க. கரெக்டாக ஊரில் யாரோ ஒருத்தர் தான் வாட்ச் கேட்டுருப்பாங்க, கரெக்டாக பதினொன்று நாற்பதாக இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஆள்லாம் இருந்திருக்காங்க பாருங்கள் இல்லையா? அதனால் நம்ம ஒழுக்கம் ப்ளஸ் வந்து அந்த சாப்பாடு வகைகள், நம்ம கீரைகள் நிறையா சாப்பிடணும், கீரை வகைகள் நிறையா சாப்பிடணும். அதான் ரொம்ப ஊக்கம் தரும். கீரை வந்து ஒவ்வொரு கீரையும் ஒரு மருத்துவம். பொன்னாங்கண்ணி கீரைனா கண்ணுக்கு, சிறுகீரை, முளைக்கீரை, அகத்திக்கீரை. யாராவது விஷம் வச்சா கூட அகத்திக்கீரையை ஜூஸ் பண்ணால் அந்த விஷத்தை எடுத்துரும். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளாக கண்டுபிடிச்சோம். சித்தர் மாமணி எழுதி வச்சுருக்காங்க நோட்டில். இன்றைக்கி வந்து போகர் ஏழாயிரம் அப்படிலாம் படிச்சிங்கன்னா அதில் வந்து என்ன இருக்குது, எனக்கு படிக்க தெரியாது, இருந்தாலும் நூறு வாட்டி படிப்பேன். நூறு வாட்டி படித்து அதை எழுதுவேன். எழுதி எழுத்து கூட்டி போய் மாற்றி மாற்றி போட்டு அதை கண்டுபிடிக்கிறதா நான் இப்போ கண்டுபிடிக்கிறது. இல்லாமல் அவர் நான் கரெக்டாக அப்படிங்கும்போது கரெக்டுங்கும் போது எழுதி வச்சுருப்பேன்.
ஓ, நீங்கள் வந்து சித்தரை பார்த்துருக்கீங்க, இல்லை சித்தர் என் கூட இருக்கிறாருன்னு நீங்கள் உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு சித்தரா என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா?
நான் ஒரு சித்தர் அந்த மாதிரி என்னைக்காவது ஒன்று
இல்லை, நானே சித்தராக உணர்ந்திருக்கேனாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் சொல்லணும். ஓ, இவர் இவ்வளோ சொல்கிறாரு, சித்தராக இருப்பாரா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தெரியல. நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேனான்னு எனக்கும் தெரியல. ஆனால் வந்து நான் சமாதி ஆவேன், உயிரோட சமாதி ஆவேன், அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா அது வந்து எனக்கு சொல்லிட்டாங்க, நிறையா வாட்டி சொல்லிட்டாங்க. என் ஜாதகத்துலேயே அதான் இருக்குது. ஆனால் இப்போலாம் இல்லை, இரநூறு வயசு தாண்டி தான் அது நடக்கும். அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் வந்து இனி வருங்காலத்தில் அப்படி என்ன அப்படி வச்சிருக்கு கொண்டு வராரான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இன்னும் ஒழுக்கமாக இருக்கணும், இன்னும் நிறையா ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிறத விட இன்னும் ஜாஸ்தி இருந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அது இருந்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அதை கடைப்பிடிக்கிறேன், நிச்சயமாக அதை கடைப்பிடிப்பேன். அதனால் அவங்க மாதிரி வர முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வீட்டிலே இருந்ததில்லை, காட்டிலே தான் வாழ்ந்தாங்க. அந்த அவங்க மாதிரி நம்ம வாழ்றதுக்கு அந்த தகுதியெலாம் இருக்கானே தெரியல. அது எனக்கு இல்லை, யாருக்குமே கிடையாது. அது அந்த காலத்தில் இருந்தது இருக்காது. ஆனால் இப்பவும் இருக்காங்க கொஞ்சம் பேர். திருவண்ணாமலையில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க, மதுரை கோயிலில் இருக்காங்க. எங்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க. முந்நூறு வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ தான் நான் உறுதியாக நம்புகிறேன், முந்நூறு வயசு நம்ம இரநூறு வயசுலாம் இருக்கலாங்கிறது நான் உறுதியாக நம்புறது அதனால தான். இல்லைன்னா எனக்கும் தெரியாது இல்லையா. அதனால் கூட ஒரு பாட்டி முந்நூற்றி அறுபத்தஞ்சி வயசில் ஒரு பாட்டியை நான் பார்த்தேன். இப்போ பார்த்தேன்னா யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா பேர் இருக்கிறாங்க, இன்னும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் சித்தராகுவேனா அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கு தட்ட தான் கேட்கணும், பிரபஞ்சம் தான் சொல்லணும். நான் எப்படி இருப்பேன்ட்டு எனக்கே தெரியலையே. ஆனால் அந்த வழிபாட்டில் இருக்கேன். அதில் வந்து அசைக்க முடியாத நம்பிக்கையாக அந்த கரெக்டாக என்னை யாரோ மூணு மணிக்கு என்னை எழுப்பி விட்ருவாங்க. யாரோ எழுப்புவாங்க.
மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவீங்க?
ஆமாம், யாரோ எழுப்புவாங்க. அதாவது எந்த இடத்துல படுக்க வச்சாலும் சரி, மூணு மணிக்கு யாரோ என்னை எழுப்புவாங்க. நான் எழுந்திரிச்சு பார்த்தா கரெக்டாக மூணு மணியாக இருக்கும், இல்லை மூணு அஞ்சு இருக்கும், அவ்வளோதான். இந்த டைமில் நான் எழுந்திரிச்சிருப்பேன். மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பேன். கொஞ்சம் சோம்பேறி வரும் இல்லையா, அந்த சோம்பேறியில் பட ஆகா நம்ம வேஸ்ட் பண்ணுறோடான்னு எழுந்திரிச்சிருவேன். என்ன பாத்ரூம்லாம் குளிச்சுட்டு வந்து வந்து பூஜை பண்ணும்போது மூன்றரை நாலு மணி ஆகிடும் பூஜைலாம் முடிக்கிறதுக்கு. ஸோ யாரோ இருக்காங்க. நான் விளக்குக்கிட்ட பேசுவேன், விளக்குக்கிட்ட கேட்பேன். சிலருக்கு தலையாட்டம் விளக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த விளக்கோட அந்த ஒரு இது ஆடும்.
நம்ம என்ன வேணுமோன்னு நினைப்போம். எனக்கு என்ன இந்த பக்கம் ஆட்டுங்கன்னா அந்த பக்கம் ஆட்டும், இந்த பக்கம் ஆட்டுங்கன்னா அந்த பக்கம், நேராக மேலே போங்கன்னா மேலே போகும். அது வந்து அந்த இதெல்லாம் நான் பண்ணுவேன். அதெல்லாம் நிறையா கேட்பேன், காலைல உட்காந்து கேட்பேன். ஏன்னா அப்போ தான் பிரபஞ்சம் வந்து கரெக்டாக நமக்கு சக்தி கொடுக்குற நேரம் இல்லையா, காலைல விடிய காலம். அதனால் விளக்கு ஏற்றி வச்சு நான் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சில உறுதிகள் கொடுப்பாங்க. ஸோ அதை நான் முன்னு உண்மையாக நம்புகிறேன். உண்மை, அதுதான் உண்மையான விஷயம். அதை நம்பிக்கிட்டு இருக்கேன். சித்தரா ஆகிறோனா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க மாதிரி ஆக முடியுமான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா எவ்வளோ பெரிய அவங்கெல்லாம், அவங்க அந்த இதெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பா நினச்சி கூட பார்க்க முடியல, அதெல்லாம் நம்மளால் முடியுமா? அவங்க வந்து இந்த உடம்போட பறந்து போயிருக்காங்க. போகலாம் இங்கே சைனாவுக்கு பறந்து போயிருக்காரு. நம்ம நிறைய சித்தர்கள் சந்திரமண்டலம் போயிருக்காங்க. ஏழு கிரகங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சது சித்தர்கள்.
வேறு யாரும் கண்டுபிடிக்கல. இன்றைக்கி வந்து பூமிக்கு அடியில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பூமிக்கு அடியில் ஒரு உலகம் இருக்கிறது கண்டுபிடிச்ச சித்தர்கள். நம்ம உடம்புல வந்து மூளை இருக்கு இல்லையா, இதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கிட்னி இருக்குது, அது இருக்குது, இதுக்கு எல்லாம் இருக்குது. மூளையில் என்னென்ன இருக்குன்னு யாருக்கும் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதில்லை, எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிச்சதில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அமிர்த பைகள் இருக்குது, கோடான கோடி அணுக்கள் இருக்குது. அதாவது வந்து எவ்வளோ அணுக்கள் இருக்குது தெரியுமா உடம்புல? தெரியுமா?
சொல்லுங்கள் சார்.
இல்லை, நீங்கள் சொ தெரியுமான்னு கேட்டேன்.
இல்லை, நீங்களே சொல்லுங்கள்.
சரி, நாற்பது லட்சம் கோடிக்கு மேலே அணுக்கள் இருக்குது.
நாற்பது லட்சம் கோடி
கோடிக்கு மேலே அணுக்கள் இருக்குது. அதில் வந்து இப்போ பிரேம் பிரதம மினிஸ்டர் இருக்கார்ல, நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அது நம்ம மூளைக்கு பாதுகாப்பு. இப்போ சிஎம்க்கு ஒரு பாதுகாப்பு இருக்குல்ல, அது ஒரு பாதுகாப்பு. மந்திரிங்களுக்கு பாதுகாப்பு, போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு. அந்த மாதிரி ஒவ்வொரு அணுக்களுக்கும் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம உடம்பை பாதுகாக்குது. நம்ம அத்தனை ராஜ உறுப்புகளுக்கும் அந்த அணுக்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குது. இது மாதிரி அதனால தான் நல்லா மென்று சாப்பிட சொன்னாங்க. அந்த மென்று சாப்பிடும்போது அமிர்தம் நம்ம உடம்புல ஊறி நோய் வராமல் பாதுகாக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அணுக்கள் வந்து நாற்பது வயசில் இறக்க ஆரம்பிச்சிடும். அதில் தான் முடி கொட்டுறது, பல் கொட்டுறது, எலும்பு நடக்க முடியாமல் போகிறது, இதெல்லாம் அதுதான். அதை வந்து அந்த அணுக்களை எப்படி உற்பத்தி பண்ணணும்னு எனக்கு சித்தர் பெருமான் சொல்லி கொடுத்ததுனால நான் அந்த அணுக்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இரநூறு வயசு வரைக்கும் சாதாரணமாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு சமாதி ஆகிடுவேன்.
Okay sir. So இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை சொன்னீங்க. சித்தர்களுடைய வ வரலாறாக இருக்கட்டும், இல்லை நம்ம உணவு முறைகள் வந்து எந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கணும், அதே மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்க எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் அவங்களோட பாடி மெயின்டைன் பண்ண முடியுன்ற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.